இந்தியா என்பது ஜனநாயக நாடு, we the people of India என்று சொல்லி சாலமலி அஃபர்ம் என்று சொல்லுகிற போது இந்த நாட்டினுடைய தன்மையை உணருகிற, ஜனநாயகத்தை மேம்படுத்துகிற ஒரு விடயம் என்பது தேர்தல். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து முன்னூத்தி இருபத்தி நாலில் தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட வேண்டும், அப்படி செயல்படுகிற போது அதனுடைய வரைமுறைகள் என்ன என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கூறுகிறது. ஜனநாயகத்தின் வேர்களில் ஆசிட் ஊற்றி இருக்கிற பாஜகவினுடைய ஆர் எஸ் எஸ் மோடி தந்திரத்தை உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். எஸ் சார் எஸ் I R என்கிற அந்த அடிப்படையில் இன்றைக்கு பீகாரில் ஒரு வாக்கு பட்டியலை திருத்தம் செய்கிறோம் என்கிற பெயரில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். நள்ளிரவில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தீர்ப்பை நீர்த்து போகச் செய்து அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் தற்போது இருக்கிற தலைமை தேர்தல் ஆணையரான ராஜீவ் குமாரை கொண்டு வந்து மோடி சர்க்கார் அமித்ஷா நாற்காலியில் உட்கார வைக்கிறார்கள். இந்த ராஜீவ் குமார் யார்? அவருடைய பின்புலம் என்றால் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் அந்த அடிநாதத்தில் பயணித்தவர் தான் இந்த ராஜீவ் குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையில் பதவியில் இருக்க வேண்டிய அருண் கோயல் என்கிற ஒரு தேர்தல் ஆணையர் திடீரென்று ராஜினாமா செய்கிறார். அருண் கோயல் கையெழுத்திட்ட கடிதம் கிடைக்கப்பெற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவருடைய ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டு இரண்டு புதிய ஆணையர்களை இந்த அமித்ஷாவினுடைய இந்த திருட்டு கும்பல் நியமித்தது. வாக்கு எண்ணிக்கையில் நடைபெற்ற குழப்படிகள், அந்த குழப்படியின் போது பார்த்தால் எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் பாஜக தோற்றிருக்க வேண்டும். அப்படி தோற்றிருந்தால் இந்த அடிப்படையில் அவர்கள் ஆட்சியிலேயே அமர்ந்திருக்க முடியாது. ஜனநாயகத்தின் வேர் என்று சொல்லுகிற, மக்களாட்சி தத்துவத்தின் வேர் என்று சொல்லுகிற வாக்குகளை திருடி பாஜகவை ஆட்சியில் உட்கார வைத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய ஆன்மா என்று சொல்லுகிற ஜனநாயகத்தின் வேர்களில் ஆசிட் ஊற்றி இருக்கிற பாஜகவினுடைய ஆர் எஸ் எஸ் மோடி தந்திரத்தை உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். நண்பர்களே, உச்சநீதிமன்றம் இன்றைக்கு பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறது. தேர்தலின் தீவிர சிறப்பு வாக்காளர் முகாம் என்று சொல்லி எஸ் சார் எஸ் I R என்கிற அந்த அடிப்படையில் இன்றைக்கு பீகாரில் ஒரு வாக்கு பட்டியலை திருத்தம் செய்கிறோம் என்கிற பெயரில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். இது ஒரு செய்தியாக கடந்து போகக்கூடிய விடயமா என்றால் இல்லை நண்பர்களே. இந்தியா என்பது ஜனநாயக நாடு, we the people of India என்று சொல்லி சாலமலி அஃபர்ம் என்று சொல்லுகிற போது இந்த நாட்டினுடைய தன்மையை உணருகிற, ஜனநாயகத்தை மேம்படுத்துகிற ஒரு விடயம் என்பது தேர்தல். மக்கள் களத்தில் யார் வேண்டுமானாலும் வரலாம். அந்த தேர்தலை ஜனநாயக பூர்வமாக, நியாயமாக, நேர்மையாக நடத்த வேண்டியது இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை.
அந்த கடமையை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து முன்னூத்தி இருபத்தி நாலில் தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட வேண்டும், அப்படி செயல்படுகிற போது அதனுடைய வரைமுறைகள் என்ன என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கூறுகிறது. அப்படி கூறப்பட்ட அந்த விடயத்தில் இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் பிரதமருடைய பரிந்துரை தேவை. அந்த பிரதமருடைய பரிந்துரையின் அடிப்படையில் நேரடியாக குடியரசுத் தலைவர் நியமிக்கலாம். இது ஒரு சட்டம். அப்படி அந்த சட்டத்தை தீர்மானிக்கிற போது பரன்வால் என்கிற ஒரு சமூக ஆர்வலர் உச்சநீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழக்கு தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, இந்த தீர்வு என்பது நீங்கள் தேர்தல் ஆணையரை நியமிப்பது ஒரு எதேச்சை அதிகாரத்தன்மை கொண்டதாக இருக்கிறது. ஆகவே இனிமேல் தேர்தல் தலைமை ஆணையரை இந்தியாவிற்கு நியமிக்க வேண்டும் என்றால் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி, ஒன்றிய தலைமை அமைச்சர், மற்றொன்று எதிர்க்கட்சி தலைவர், மூன்றாவது உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, இந்த மூன்று பேர் சேர்ந்துதான் ஒரு தேர்தல் தலைமை ஆணையரை நியமிக்க வேண்டும். அப்போதுதான் ஜனநாயகம் பாதுகாக்கப்படும், சுதந்திர தேர்தல் நடைபெறும், அதன் அடிப்படையில் இந்திய மக்களினுடைய உண்மையான விருப்பத்தை நிறைவேற்ற முடியும் என்று தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பு மார்ச் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த தீர்ப்பு வந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இந்த ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற பாஜக என்கிற பாசிச கும்பல் அமித்ஷாவின் தலைமையில் நள்ளிரவில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்ப்பை நீர்த்து போகச் செய்து அந்த தீர்ப்பின்படி உச்சநீதிமன்ற நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், பிரதம மந்திரி என்று இருந்ததை பிரைம் மினிஸ்டர், பிரதம மந்திரி, எதிர்க்கட்சி தலைவர், மற்றொன்று ஒன்றிய அமைச்சர் இருக்க வேண்டும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தேவையில்லை என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியினுடைய தீர்ப்பையே செல்லாததாக்கி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியையே அந்த குழுவிலிருந்து அகற்றி சட்டம் இயற்றினார்கள். அப்படி ஒரு ஜனநாயக படுகொலை சட்டத்தை பாஜக கொண்டு வந்த போது இந்தியாவில் இரண்டு இயக்கங்கள் எதிர்த்தன. ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், மற்றொன்று காங்கிரஸ் பேரியக்கம். இந்த தீர்ப்பை நீர்த்து போகச் செய்வதற்கு ஆதரவாக மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் வாக்களித்தது இந்த பத்து தோல்வி பழனிசாமி என்கிற அதிமுகவின் துரோக கும்பல். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், மார்ச் ரெண்டு இப்படி ஒரு சட்ட திருத்தம் வருகிறது. நள்ளிரவில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தீர்ப்பை நீர்த்து போகச் செய்து அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் தற்போது இருக்கிற தலைமை தேர்தல் ஆணையரான ராஜீவ் குமாரை கொண்டு வந்து மோடி சர்க்கார் அமித்ஷா நாற்காலியில் உட்கார வைக்கிறார்கள். இந்த ராஜீவ் குமார் யார்? அவருடைய பின்புலம் என்றால் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் அந்த அடிநாதத்தில் பயணித்தவர் தான் இந்த ராஜீவ் குமார். சரி, இது ஒரு செய்தி. மார்ச் ரெண்டுக்கு பிறகு என்ன நடந்தது என்றால், மார்ச் ஒன்பதாம் தேதி இருந்த தேர்தல் ஆணையத்திலேயே மூன்று பேர் இருக்க வேண்டும். ஒருவர் தலைமை தேர்தல் ஆணையர், மற்றொருவர்கள் இரண்டு பேர் இருக்க வேண்டும், அவர்கள் இணை தேர்தல் ஆணையர்கள். ஏற்கனவே ஒருவர் ஓய்வு பெற்று விட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையில் பதவியில் இருக்க வேண்டிய அருண் கோயல் என்கிற ஒரு தேர்தல் ஆணையர் திடீரென்று ராஜினாமா செய்கிறார். ராஜினாமா என்பது தேர்தல் ஆணையரை பொறுத்தவரை அது மத்திய அமைச்சரவைக்கு போய் பிறகு உள்துறை அமைச்சகம், அதற்கு பிறகு குடியரசுத் தலைவர் போக வேண்டும். ஆனால் அருண் கோயல் கையெழுத்திட்ட கடிதம் கிடைக்கப்பெற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவருடைய ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டு இரண்டு புதிய ஆணையர்களை இந்த அமித்ஷாவினுடைய இந்த திருட்டு கும்பல் நியமித்தது. இந்த மூன்று பேரும் யார் என்று அப்போதே வந்தது. ஒருவர் ராமர் கோயில் கட்டுவதற்கான வழிமுறைகளை வழிவகுத்து கொடுத்தவர், மற்றொருவர் அயோத்தி பிரச்சனை வந்தபோது அந்த பாபர் மசூதி இடிப்பு கலவரங்களுக்கு வழிவகை செய்து கொடுத்தவர்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்தது. இந்த மூன்று பேர் தான் இப்போது இந்தியாவை தீர்மானித்திருக்கிறார்கள். ஏன் இந்த மூன்று பேர் உச்சநீதிமன்றத்தில் போய் நிற்கிறார்கள் என்றால், இந்த வாக்கை, ஜனநாயகத்தை படுகொலை செய்து ஜனநாயகத்தின் வேர் என்று சொல்லுகிற, மக்களாட்சி தத்துவத்தின் வேர் என்று சொல்லுகிற வாக்குகளை திருடி பாஜகவை ஆட்சியில் உட்கார வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தன்மையை இன்றைக்கு இருக்கிற ஆணையர்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நம்பகத்தன்மையை, நம்பகத்தன்மைக்கு பின்னால் தான் இன்றைக்கு பெங்களூரில் நடைபெற்றிருக்கிற தேர்தல் மோசடி. இன்னும் இந்த இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கையில் நடைபெற்ற குழப்படிகள், அந்த குழப்படியின் போது பார்த்தால் எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் பாஜக தோற்றிருக்க வேண்டும். அப்படி தோற்றிருந்தால் இந்த அடிப்படையில் அவர்கள் ஆட்சியிலேயே அமர்ந்திருக்க முடியாது. எப்படி மக்களோடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சிக்குத்தான் ஜனநாயகத்தில் மதிப்பே தவிர, மக்களினுடைய வாக்கை திருடி அந்த திருட்டுத்தனத்தின் மேல் போலியான ஒரு வெற்றியை பெற்று இன்றைக்கு நாற்காலி போட்டு உட்கார்ந்திருக்கிறவர்கள் தான் இந்த சங்கி கூட்டம். ஆகவே உண்மை முகத்திரையை கிழிப்போம், இவர்களை வீட்டுக்கு அனுப்புகிறவரை போராடுவோம். மக்களே, ஜனநாயகம் காக்க புறப்படுங்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் அழைக்கிறது. நன்றி.